வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டென் பிளான்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா டென்மே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃபான ரோஸ் பிளான்ட்ஸாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிளான்ட்டுடைய ஐடி வந்து சரியாக எனக்கு தெரியலைங்க. ஸோ இது அன்னோன் ஐடி. ஸோ ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்ஸு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப் ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ இது வந்து டிஏன்னு சொல்கிறாங்க, பட் not for டிஏங்க. So DA twenty நைனுன்றது வேறு. ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம செகண்டாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க ரெட் ரோஸ். ஸோ இது டாப் சீக்ரெட்டுன்னு சொல்லுவாங்க, இதை தாஜ்மஹால்னு சொல்லுவாங்க. நம்ம அதிக அதிகமாக நம்ம பார்த்த பூக்களிலே வந்து இந்த ரெட்டு தான் நம்ம பார்த்துருப்போம். எல்லா நர்சரியிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் ரோஸ் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரோஸ் பிளான்ட்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் அனுபவம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட் ஏதாவது உங்களுடைய மாடி தோட்டத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்க்குறது ஒரு மூணாவது ஒரு வெரைட்டிங்க. ஸோ இதுக்கும் சரியான பேர் எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ரொம்பவே அற்புதமான ஒரு வெரைட்டிங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஸ்கை மாதிரி தான் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது நம்மக்கிட்ட இருக்கிறது மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து செட்டிலோன்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான வெரைட்டிங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் பூத்துச்சுன்னா கொத்து கொத்தாக தான் பூக்கும். ஸோ நல்ல பஞ்சாக நிறைய பூக்கள் கொடுக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு நல்ல அற்புதமான வெரைட்டி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே பூக்கள். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்சரியில் இப்போது ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து ஃபிஃப்த் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அவலாஞ்சிங்க, பீச் அவலாஞ்சி. ஸோ இந்த பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண்டில் கலரில் இருக்கிற ரோஸ் பார்த்திங்கன்னா இதுதாங்க நல்லாவே அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு நல்ல அற்புதமான ஒரு வெரைட்டினே சொல்லலாங்க. இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து பார்க்குறது ஹனி டீஜோன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி தான். ஸோ இந்த பிளான்ட் வந்து இப்போதைக்கு நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்குன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸாக நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் மெராபல்னு சொல்லுவாங்க. விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதனுடைய பெட்டல் வந்து நெருங்கி அமைஞ்சிருக்கிறனால ரொம்பவே வேகமாக வாடி போகாது. கண்டிப்பாக இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம்னாலுமே அப்படியே இருக்கும். இந்த மாதிரியான பூச்செடிகள் உங்களுடைய வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்டையும் கூட நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்டுடைய பார்த்திங்கன்னா இது வந்து இது வந்து ஆர்கிட்னு சொல்கிறாங்க, பட் இதுக்கு சரியான பேர் எனக்கு தெரியல. இந்த orange colour rose miniature variety நம்மக்கிட்ட மினிமமாக ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு மூணு பிளான்ட்டு தான் இருக்குது. வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டலுங்க. ஸோ ரொம்பவே அற்புதமான variety. So most of the varieties வந்து நம்மளுடைய கேட்லாக்ல அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய கேட்லாக் நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ நிறைய வெரைட்டி இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டபுள் டிலைட்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஸோ நல்லாவே சென்டட் வாசனையாக இருக்கும். ஒரு நல்ல அற்புதமான பிளான்ட்டு. இந்த பிளான்ட் நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பற்றி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.